இங்கே அமர்ந்திருக்கும் ராஜா தி அம்மையாருக்கும் திருவிழா நடைபெற்று நாங்கள் வாழ்க்கை துணைகளாக இருந்தோம் ஆனால் இது ஊருக்கெல்லாம் தெரியும் வீட்டுக்கு மாத்திரம் தெரியாது அறிஞர் அண்ணாவிற்கே தெரியும் அவருடைய அனுமதி பெற்றுத்தான் இது ஏற்பட்டது அந்த மன விழா நடந்தது அண்ணா வாழ்த்துதான் என்னுடைய வீட்டுக்கு தெரியாது என்னுடைய மனைவிக்கு தயாளுமையாருக்கு தெரியாது செய்தி கேள்விப்பட்டு என்னுடைய மனைவி ராஜா ஓடோடி வந்து மருத்துவமனையிலே நான் பழுத்திருந்த அறைக்குள்ளே என்னை பார்த்ததும் அலங்கூலமாக உடம்பெல்லாம் ரத்தம் ஒழிய தலையெல்லாம் ரத்தம் வழிய பத்து டாக்டர்கள் இதனை சுற்றி சிகிச்சை கொண்டு காட்சியை பார்த்த ராஜா தி தலைவதி உலக ஐயோ என்று அளவர் அப்படி அளவிய காட்சியை பார்த்துவிட்டு அங்கே இருந்த என் மனைவி தயாடு பக்கத்தில் இருந்த மனோரமாவை கட்டுகிறார் யார் இப்படி இருந்த அளகிறார்களே என்று அப்போது அவர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்னை ஊரெல்லாம் தெரிந்த விஷயம் உனக்கு தெரியாதா அம்மா இவர்தான் ராஜாத்தியம்மா என்று போட்டு உடைத்து விட்டார்கள்